சிவன் ஏன் சுடுகாட்டில் இருப்பார்? சிவபெருமான் சுடுகாட்டுடன் தொடர்புடையதற்கான ஆழ்ந்த ஆன்மீக மற்றும் தத்துவ காரணங்கள் உள்ளன. ஒன்று, வைராக்கியத்தின் பொறாமையற்ற தன்மை சின்னம். சிவன் முழுமையான துறவி, உலக ஈர்ப்புகளிலிருந்து விடுபட்டவர். சுடுகாடு வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை உணர்த்துகிறது. இறந்தபின் எதையும் எடுத்துச் செல்ல முடியாது. இரண்டு, அகங்காரம் மற்றும் மாயையை அழிப்பவர். சுடுகாடு இறப்பின் உண்மையை உணர்த்துகிறது. செல்வம், பதவி, அகங்காரம் இவைகள் இறுதியில் எந்த அர்த்தமும் இல்லை. மகாகாலன் என அழைக்கப்படும் சிவன் மாயையை அழித்து உண்மை என்னவென்று காண்பிக்கிறார். மூன்று, முக்தி, மோட்சம் அளிப்பவர். சிவன் போலேநாத், கருணையாளர் என்று போற்றப்படுகிறார். அவர் இறந்தவர்களின் ஆத்மாக்களுக்கு ஆசீர்வாதம் செய்து அவற்றை பிறவிப் பந்தத்திலிருந்து விடுவிக்கிறார். சுடுகாட்டில் இருப்பதன் மூலம் உயிர்களுக்கு முக்தியை அருள்கிறார். நான்கு, பயத்தை வெல்லும் சக்தி. சுடுகாடு பலருக்கும் பயங்கரமான இடம். ஆனால் சிவன் அங்கு இருப்பதன் மூலம் மரணத்தின் பயத்தை நீக்குகிறார். இறப்பு ஒரு முடிவு அல்ல, மாற்றம் மட்டுமே என்பதைக் காட்டுகிறார். ஐந்து, தள்ளுபடியாக நினைக்கப்படுபவர்களுக்கு துணை. சிவன் எல்லோருக்கும் அருள் புரிவார். ஒழுக்கம், சாதி, பணக்காரன், ஏழை என்ற பேதமில்லாமல் அனைவரையும் ஏற்கிறார். சுடுகாட்டில் பேய்கள், பூதங்கள், பிரேதங்கள் இருக்கும். ஆனால் சிவன் அவர்களுக்கும் ஆதரவு அளிக்கிறார். ஆறு, அகோரி சித்தர்கள் மற்றும் துறவிகள். அகோரிகள் சிவனின் வழியில் செல்பவர்கள். அவர்கள் சுடுகாட்டில் தவமிருந்து வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை உணர்ந்து ஆத்ம ஞானம் பெற முயல்கிறார்கள்.